Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
திரு ராமசுப்பிரமணியன், ஏற்கனவே கேள்விகளை முன்வைத்துட்டேன். இன்னொரு கேள்வியும், சரணடைந்தவர் சரணடைந்தவர் மீது தான் இன்னைக்கு என்கவுண்டர் நடத்தப்பட்டிருக்கு. அப்ப சரணடைந்த ஒருத்தர் தப்பி செல்றதுக்கு முயற்சிக்க மாட்டாரு, அதுவும் சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு சொல்றாங்க.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இப்ப சமீபத்துல ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடந்தது. ஒண்ணு, இந்த கள்ளச்சாராயம், அதுல ஒரு அறுபது பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது. எங்க பார்த்தாலும், அதாவது இந்தியா தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் அது பேசு பொருளாக மாறிவிட்டது. அதே போல ஆம்ஸ்ட்ராங், பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர், அவர் கொலை செய்யப்பட்ட விஷயம் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவிலேயே மிகப்பெரிய அளவிற்கு பேசு பொருளாக மாறிவிட்டது. இதுல என்ன சொன்னாங்கன்னா, ஐயையோ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சட்டம் ஒழுங்கை சரியாகவே செய்யவில்லை, அது சரியாகவே கடைபிடிக்கவே இல்லை, அங்கே எங்க எங்க பார்த்தாலும் ஒரே கொலையும் சாவுகளுமாகவே இப்படி நடந்து கொண்டிருக்கின்றன, இதற்கெல்லாம் சரியான முறையில் போலீஸ் கண்காணித்து இருந்தால் எல்லாம் சரியா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு ரொம்ப பிரபலமாக இதுதான் என்னோ என்னவோ திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் என்றே கள்ளச்சாராய சாவு வேணும், அதே மாதிரி இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சித்தரிப்பு என்பது அநியாயமாக நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். இதன் காரணமாக இப்ப சமீபத்தில் நடந்த அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் டெஃபினட்டா திராவிட முன்னேற்ற கழகம் தோத்துப்படி இந்த ரெண்டு முக்கியமான காரணத்தினால கட்டாயமாக தோத்தேவ தான் போக போறது அப்படிங்கிற மாதிரி முடிவுகள்லாம் கட்டிட்டாங்க. கடைசியில நான் பல முறை சொன்னது போல ஐம்பதனாயிரம் ஓட்டுக்கு மேல டெஃபினட்டா வித்தியாசத்தை திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான் அது ஐம்பதனாயிரம் இல்ல அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு என்பது என்பது தெரிகிறது. அதனால இந்த ரெண்டு விஷயமும் மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு சேரவில்லை. மாறாக இந்த மாதிரி கொலைகள், மோசமான நடவடிக்கைகள், இதற்கெல்லாம் தகுந்த நடவடிக்கை போலீஸ் எடுக்க வேண்டும், அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்கின்ற வகையிலே தான் அந்த முடிவுகள் நமக்கு தெரிவதாக தோன்றுகின்றது. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன். இதுல இப்ப என்ன ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்னா இல்லைன்னு நான் சொல்லலை. டெஃபினட்டா இது வந்து இப்ப என்ன கண்டா பிடிக்கலன்னு சொன்னா யாராவது விட்டு தீவிரவாதி போல இருக்குன்னு சொல்லிட்டு சுட்டுறான்னா சுட்டுடலாம். அப்ப எனக்கு ஒரு innocent fellow could be finished off. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில போலீஸ் அவங்க அழிச்சுன்னு போறான்னு எதுக்கெடுத்தாலும் கல்லறி என்பது போலீஸ் மேலேயே தான் விழுறது. எந்த ஆங்கிள் போனாலும் முன்ன போனா முட்டுறது, பின்ன போனா உதைக்கிறதும் பாருங்க, அதே கதை தான். போலீஸுக்கு அவங்க பிடிக்க மென்ன கள்ளச்சாராயத்தை நிறுத்தலை, அந்த கொலையை தடுக்கலை, இதுக்கெல்லாம் காரணம் போலீஸ் தான், அதற்கு காரணம் அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொண்டே இருக்கின்றார்கள். இதுல நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப போலீஸ் அபிஷியல்ஸ் எதுக்காக இந்த திருவேங்கடம் என்பவரை அழிச்சுன்னு போயிருக்காங்க சார்? எல்லாரும் பேசணும், திருவேங்கடத்தை எதுக்காக அழிச்சுன்னு போறாங்க? ஏதோ ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்ல இன்னைக்கு நீங்க அழகா சொன்னது போல இந்த வீடியோல இந்த பதினோரு பேருமே இன்வால்வ் அந்த மர்டர்ல அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த திருவேங்கடம் எந்த இடத்துல இந்த ஆயுதங்களை மறைத்து வைத்திருக்கின்றார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றதுக்காக அவரை அழிச்சுன்னு போயிருக்காங்க. இந்த ஆயுத ஆயுதமா அல்லது வேற ஏதாவது கை கை எறி குண்டு அந்த மாதிரிலாம் கூட வச்சிருந்தாங்களா, அது எங்க வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதற்காக கண்டுபிடிக்கிறதுக்காக இவர் அழிச்சுன்னு போறாங்க. அந்த சமயத்தில் இறக்கி விடும்போது இப்ப ஏதோ இயற்கை உபாதை அப்படிங்கிற மாதிரி அவர் இறங்கி போகும் போகும்போது அவர் திடீர்னு இப்போ போலீஸை தாக்குகிறார். போலீஸை தாக்கினா அவங்க என்ன சும்மா எல்லாரும் இல்லை இல்லை அதான் ஹியூமன் ரைட்ஸ், நாங்கள் திருப்பி அடிச்சோம்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் ஆகிடும், ஐயோ அதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை கட்டின்னு அவங்க அடித்தாலும் கொலை கொலை பண்ணாலும் போலீஸ்லாம் கேட்டுன்னு உட்காந்துருக்கணுமா? ஏன் சார் எல்லா சட்டத்தை பற்றி பேசுறீங்களே? ஐபிசின்னு ஒன்று இருக்கு. இப்போ எனக்கு முன்னாடி பேசின ரெண்டு பேர் வக்கீல்கள், அண்டு நான் தியாகுவை பற்றி சொல்ல வேண்டாம், அவருக்கு வக்கீல்கள்லாம் மேலே படித்தவர், அவர் வந்து சட்டம் படித்தாரான்னு எனக்கு தெரியாது, அவர் பிஹெச்டி வாங்கினாருன்னா நான் வந்து அவரை நான் எப்பவுமே பேராசிரியர் என்று தான் நான் பேசக்கூடிய ஒரு மனிதன். இந்த ஐ ஐபிசி அப்படின்னு அது இப்போ தமிழ் இப்போ என்ன பேர் இந்த சம்ஸ்கிருதத்தில் பேரை கொடுத்துருக்காங்க. அது என்ன, நானும் சட்டம் படித்தேன், எனக்கு அது படிக்கணும்னு விருப்பம் இல்லை, என்னால் நான் படிக்கலை. Section ninety six to one nought six அதில் என்ன சார் சொல்றது? செல்ஃப் டிஃபென்ஸ்ல நீங்கள் தற்காப்புக்காக நீங்கள் விளைவுகளை நீங்கள் எதிர் விளைவுகளை எடுக்கலாம் அப்படின்னு போலீஸுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கும் பொழுது அவங்க வந்து பேசாம அவர் அடிக்கட்டும், அவங்க கொல்லட்டும், நான் பாட்டு சும்மா உட்காந்துட்டு இருப்போம், ஏன்னா நமக்கு கெட்ட பேர் வந்துட போறதே அப்படிங்கிறதுக்காக பார்த்துன்னு உட்காந்துருக்க முடியாது. அதே மாதிரிதான் இந்த புதுக்கோட்டை ரவுடி துரை, அந்த ஆளுக்கு ஒரு அறுபது கேஸுக்கு மேலே இருக்கு. இந்த திருவேங்கடத்து மேலே மூணு மர்டர் கேஸு, அதை தாண்டி மொத்தமாக அஞ்சு கேஸும் ரொம்ப பயங்கரமாக இருக்கு. Is definitely involve in this murder also அப்படிங்கிறது வீடியோலாம் இப்போ தெரிய கிட்டத்தட்ட சிசிடிவி மூலமாக தெரிகிறது. இப்போ அவர் எங்கே ஒழிச்சு வச்சார்? That is a very important evidence இந்த கேஸ். அப்போ அந்த எங்கே இருக்குங்கிறத கொண்டு போய் போகும்போது அவர் எதிர்வினை ஆற்றுகின்றார். இவங்களை அடிக்க அடி அடிச்சு கொலை பண்ண வரும்பொழுது இல்லை இல்லை உன் காலை காமி, நான் காலை தான் பார்த்து சுடுவேன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் இந்த சினிமாவில் வேணா பேசலாம் சார். சினிமாவில் முதல்ல என்ன சொல்றாங்க, ஐயோ முதல்ல காலை பார்த்து சுடணும், அதுக்கப்புறம் தான் வேற எங்கேயா அவரை வந்து இம்மொபைலைஸ் பண்ணணும் அப்படின்னு பேசுறதுக்கே அதை ஆ வானம் கரெக்ட், யா அப்சல்யூட்லி ரைட்.
முதல்ல வானத்தை நோக்கி சுடணும், வானத்தை நோக்கி சுடணும்.
முதல்ல வானத்தை நோக்கி சுடணும், அதுக்கப்புறம் காலை தான் சுடணும். இதெல்லாம் வந்து சினிமா பாணியில பேசுறது, அதெல்லாம் கேட்கறதுக்கு அந்த இருக்கக்கூடிய நிலைமையில நாம இருந்தோம்னா என்ன பண்ணியிருப்போம்? What would have been our reaction had we been a police official? What would have been our response to that அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். எதுக்கு எடுத்தாலும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்கள வானத்தை சுடணும், காலை பார்த்து சுடணும், இல்லை எதுக்காக இவர் சுட்டார் அப்படின்லாம் பேசுறதுங்கிறதெல்லாம் எல்லாம் இதெல்லாம் ஏற்றுக்கணும்.
சரி சார், இப்போ இல்லை இல்லை அன்னைக்கு இல்லை அவங்க சரணடைந்து ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட ஒரு மூன்று மணி நேரத்திற்குள்ளாக எட்டு பேர், அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர், பதினோரு பேர் சரணடைந்தாங்க அல்லது கைது செய்யப்பட்டாங்க. அப்போ திரு திருமாவளவன் உள்ளிட்டோரெல்லாம் இவர்கள் உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் அன்னைக்கு இப்படி சொன்னாங்க? இன்னைக்கு அது இல்லைன்னு தெளிவாக இருக்கு.
ஆ எஸ்,
அன்னைக்கு ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க? இன்னைக்கு திரு அண்ணாமலை உள்ளிட்டோரெல்லாம் சந்தேகம் சொல்றாங்க.
அதான் சார் நான் sir
இந்த சந்தேகம் ஏன்?
sir my dear Maheswaran, நான் இதே கேள்வியை தான் உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன். நீங்க தான் இந்த ப்ரோக்ராம் நடத்தினீங்க, நான் தான் அதில் பேசினேன். அப்ப இவர்கள் இல்லை, இவ இந்த பதினோரு பேரை தான் இருக்க முடியாது அப்படின்னு நீங்க நீங்க உங்களுக்கு தான் தெரியுமே யார் கொலை பண்ணாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யார் let it be anybody, உங்களுக்கு தான் தெரியுமே. அது எந்த காங்கிரஸ்காரராக இருக்கட்டும், ஏன்னா அது எல்லாத்துக்கும் ஏடா கூடமா பேசக்கூடியதுல திரு பி சிதம்பரத்தோட சன்னு ரொம்ப பிரபலமாக ஆகி கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி திரு திருமாவளவன் அன்னைக்கு பேசினது எனக்கு அப்புறம் அப்புறம் ஆச்சரியமாக தான் இருந்தது. மற்ற அண்ணா அண்ணாமலை போன்றவர்கள்லாம் அப்படிதான் பேசுவாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே தலைவர்கள்லாம் அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் கேம் என்ன கெயின் வேணுங்கிறதுக்காக.
சரி, திரு அண்ணாமலை, திரு எடப்பாடி பழனிசாமி, திரு டிடிவி தினகரன் எதிர்கட்சி சொல்றாங்க.
பட் யதார்த்தமான விஷயத்தை நம்ம
அதே குற்றச்சாட்டை திருமாவளவன் அன்னைக்கு ஏன் முன் வச்சாரு?
அதுதான் அப்புறம் இந்த அட்லீஸ்ட் இப்போ லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் மாதிரி ஆகக்கூடாது. இது related law take its own course. அப்புறம் அவர் கரெக்ட் பண்ணிட்டாரா இல்லையா? அவர் முதல்ல சொன்னது எனக்கும் வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா இது அவங்க பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது எதுக்காக அவர் பேசினார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அது வந்து தவறான ஒரு செய்தியாகத்தான் பரப்பப்பட்டது அப்படிங்கிறது ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்ப இந்த விஷயத்துல நீங்க மறுபடியும் மறுபடியும் போலீஸையே நீங்க குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்ப எல்லாத்தையும் அவங்க தான், இவர்கள் குற்றவாளிகள் அல்ல. Array come on, who are the people, who are the culprits, who are the people who have committed the crime? இப்போ உங்களுக்கு தெரியணும் சொல்லுங்களேன். இவர் இல்லைன்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு யார் பண்ணினாங்கிறத சொல்றதுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் எங்க போச்சு? அந்த விஷயத்தெல்லாம் நீங்க பேச மாட்டேங்க. சும்மா வாயில வாய் வாய் பிடிச்சி மாங்காய் பிடிச்சோன்னு எதையா ஒண்ணு பேசுற என்ன சார் அர்த்தம்? அதனால this is not acceptable at all. அதனால ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் எல்லாம் பேசுறது சௌக்கியமா இருக்கும். இதெல்லாம் யுனைடெட் நேஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் ஏழு கைட்லைன் எல்லாம் கொடுத்துருக்கு. எல்லாம் கரெக்டு சார். அவனு தன தனக்கு தனக்குன்னு வந்தா தான் அந்த பிரச்சனைகள்லாம் தெரியும். அதனால இது பேசுறது ரொம்ப சொல்வது எல்லாருக்கும் சுலபமாகும், சொன்னபடி நடப்பவர்கள் மிகவும் சொற்பம். எல்லையின்றி நீதிகளை எழுதுவார்கள், எழுதியது பிறர்க்கே தமக்கு என்று எண்ணார் அப்படிங்கிற ஒரு விதி தான் இங்க எல்லா இடத்துலையுமே இருந்து கொண்டிருக்கின்றது என்பது நல்லா தெரியும். அதனால இதே சொல்லி நீங்க அப்ப இந்த கேஸ்ல அண்ணாமலை பேசுவது எனக்கு புரிகிறது. ஏன்னா அவர் அந்த அந்த பாயிண்டிங் the finger அது யார் மேல போறதுன்னா அண்ணாமலை மேலேயும் வருதுன்றாங்க. ஏன்னா ஆருத்ரா கோல்டு வழக்குல அவருக்கும் ஏதோ ஒரு நேரடியாகவும் மறைமுகமாக ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கத்தானே செய்கிறது. அதனால் அவர் அப்படி பேசுவார். அடுத்தது நீங்க மற்ற இப்ப உயர் திரு இபிஎஸ் அவர்கள் இப்படி பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்க பீரியட்ல எவ்வளவு நடந்திருக்கு, அவங்க பீரியட்ல நடந்திருக்கு. இந்த இவரெல்லாம் நீங்க அந்த வெங்கடேச பண்ணையாரெல்லாம் என்ன தப்பு போட்டாருன்னு எனக்கு தெரியாது, இன்னி வரைக்கும் எனக்கு தெரியாது சத்தியமா. அவ அவருக்கு என்கவுண்டர் வந்து அவர் விடியார் தான் நாலு மணிக்கோ நாலரை மணிக்கோ கொண்டுட்டாங்களே, அதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி உங்க ஆட்சியிலே நடந்திருக்குங்கிறதை நீங்க நினைச்சு பார்க்கணும். தன்முதுகு ஏனோ எப்போதும் தனக்கே தான் தெரியாது, பிறர் என்றால் நையாண்டி பேசுகின்ற உலகம் இது அப்படிங்கிற மாதிரி இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாத்துலயும் அரசியல் செய்யக்கூடாது. நீங்க உங்க போலீஸ் அபிஷியல் சரியில்லைன்றீங்க, அப்ப நீங்க என்ன பாணியில உங்களுக்கு விஷயம் சொல்லப்பட வேண்டும் என்றால் அதுக்கு நான் சொல்வோம் அப்படின்னா என்ன, டசன்ட் மீன் அவங்க வந்து சுட்டுக் கொள்வேன்னு அர்த்தம் இல்லை. நீங்க கொலை பண்ணீங்கன்னா இம்மீடியட்டா அவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள நீதிக்கு முன் நிறுத்தி உங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும். அதுதான் மெசேஜ் ஒழிய போலீஸ் அபிஷியல்ஸ் நெவர் நாங்கள் உங்களை வந்து சுட்டுக் கொள்வோம்னு எங்கேயும் சொல்லவே இல்லை. அது it is an interpretation. Thiru Thiyagu அவர்கள் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இந்த மாதிரி இஷ்யூஸ்ல அவர் அப்படிதான் பேசுவார். அதற்காக நான் தலை வணங்குறேன், அவரை நான் வந்து குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவருடைய his stand is very clear consistently. ஆகவே இந்த விஷயத்தை நீங்க இப்படி இருக்கும்போது நீங்க இருங்க சார், ஒரே ஒரு மூணு நிமிஷம்.
சரி, பேசலாம், முடிச்சுங்க.
நீங்க மூணு பேர் ஏற்று பேசுறாங்க, எனக்கு ஒரு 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 நிமிஷம் கொடுக்கறது ஏன் உங்களுக்கு சங்கடம்னு கேட்குறேன்.
ம், ஒன்று ரெண்டு நிமிஷமே எடுத்துக்கங்க, நிறைய நிமிஷம் எடுத்துருக்கீங்க.
அதனால சரி, நன்றி நன்றி நன்றி.
இது பதினோராவது நிமிடம் உங்களுக்கு.
இல்லை நான் பேசுறதுக்கு அது அதாவது சார் நன்றி நன்றி.
பேசுங்க,
நான் ஒன்றும் அதுக்காக நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க.
நீங்கள் பேசுங்க.
But what I am saying is, இந்த இந்த மாதிரி எதுக்கெடுத்தா நீங்கள் குறை சொல்ற ஆரம்பிச்சீங்கன்னா அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை டிமோரலைஸ் ஆக பண்றதுக்கு நீங்கள்லாம் வழிவகை செய்கின்றீர்கள்னு நான் சொல்றேன்.
சரி, பேசலாம் சார்,
நீங்க ஒண்ணு முன்ன எதுக்கெடுத்தாலும் இதே மாதிரியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவங்க ஒரு டிமோரலைஸ் ஆகிற மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்டை கொண்டு வச்சு அவங்களை கிரிப்பிள் பண்ற மாதிரி ஒரு நிலைமையை தயவு செய்து கொண்டு வராதீர்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம்.
பேசலாம் சார். சரி சரி, பேசலாம்.